அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்று நடைபெற்ற, அதாவது 3/2/2024 இன்று 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நடைபெற்ற NMMS தேர்வில் கேட்கப்பட்ட சமூக அறிவியல் பாடப்பகுதியில் கேட்கப்பட்ட வினா விடைகளை தான் பார்க்க போகிறோம். 146வது வினாவுக்கு விடை 1 வீரச்சோழியம். 147வதுக்கு விடை மூணாவது ஆப்ஷன் வாரங்கல். 148க்கு விடை ரெண்டாவது ஆப்ஷன் கூற்று 1 2 சரி, கூற்று 3 தவறு. 149வதுக்கான வினாவுக்கான விடை ஆப்ஷன் 3 கோபாலகிருஷ்ண கோகலே, சர் அப்துல் ரஹீமு. 150க்கு வந்து பார்த்திங்கன்னா விடை 4 முகமது பின் துக்ளக். 151க்கு ஆப்ஷன் 4. 152க்கு ஆப்ஷன் 3 சர் தாமஸ் ரோ. 153க்கு ஆப்ஷன் 2 தபகத் இ அக்பரி. 154க்கு விடை மூணாவது ஆப்ஷன் சா தாமஸ். 155க்கு ஆப்ஷன் 2 கூற்று சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். 154வது வினாவுக்கு விடை ஆப்ஷன் 2 விடை. 157க்கு ஆப்ஷன் 4 ஜோத்பூர் மாளிகை. 158க்கு ஆப்ஷன் 4 ஆதிசங்கரர். 159 தீரன் சின்னமலையின் இயற்பெயர் தீர்த்தகிரி. 160க்கு விடை ஆப்ஷன் 2 32 மீட்டருக்கு 1 டிகிரி வெப்பம் அதிகரிக்கும். 161க்கு விடை மூணாவது ஆப்ஷன். 162க்கு ரெண்டாவது ஆப்ஷன் நீர்வீழ்ச்சி, ஆற்று வளைவு, துணையாறு, குதிரை குழம்பு ஏரி, டெல்டா. 163க்கான விடை நாலாவது ஆப்ஷனு. 164க்கு மூணாவது ஆப்ஷன். 165க்கு விடை ரெண்டாவது ஆப்ஷன் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ். 166க்கு விடை மூணாவது ஆப்ஷன் 2 மற்றும் 4. 167க்கு ரெண்டாவது ஆப்ஷன் சரிநாம். 168க்கு ரெண்டாவது ஆப்ஷன் 101. 169க்கு ரெண்டாவது ஆப்ஷன் இடையாழப்பாறைகள், டொலிரைட்டு. 170க்கு மூணாவது ஆப்ஷன் ஐசோஹெல். 171க்கு மூணாவது ஆப்ஷன் வேலைவாய்ப்பின்மை.
172க்கு மூணாவது ஆப்ஷன் காற்றின் வேகம் அதிகரிக்கும் பொழுது. 173க்கு ரெண்டாவது ஆப்ஷன் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம். 174க்கு நாலாவது ஆப்ஷன் 72 72 ரூபாய். 175க்கு ஒன்றாவது ஆப்ஷன் ஆடம்பர நுகர்வு செலவு. 176க்கு மூணாவது ஆப்ஷன் பேராசிரியர் லாஸ்கி. 177க்கு நாலாவது ஆப்ஷன் ஜனவரி. 178க்கு மூணாவது ஆப்ஷன் 10 லட்சம் ரூபாய் 2 ஆண்டு சிறை தண்டனை. 179க்கு ஒன்றாவது ஆப்ஷன் 1 மற்றும் 4. 180வதுக்கு ஒரு வருடத்திற்குள். சரி மாணவர்களே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.